இந்த நிகழ்ச்சியில் கர்நாடகாவில் பாதிக்கப்பட்டிருக்கிற கலவர சாட்சி ஒருவர் நம்முடைய தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். உண்மையில் அங்க இருக்கிற பிரச்சனை என்ன என்பது குறித்து அவரிடம் கேட்கலாம். வணக்கம்மா, சொல்லுங்க, எங்கிருந்து பேசுகிறீர்கள்? தற்போதைய நிலைமை என்ன?
வணக்கம், நாங்க பெங்களூர்ல இருந்து பேசுறோம். தற்போதைய நிலைமை, இந்த நிலைமைக்கு முக்கியமாக இங்க அத்தனை பேரும் பேசுகிறார்கள். அதாவது காங்கிரஸ் சிஎம் அவர் எதிர்கட்சி, ஆனா சித்தராமையாவுடைய முயற்சிகள் அத்தனையும் தோற்கடிக்கப்பட்டது. அதுக்கு தோற்கடித்தவர்கள் வந்து பிஜேபி காரர்கள் தான். பிஜேபி தான் இதுக்கு முழு முதற் காரணம் கன்னட அமைப்புகள் என்ற போர்வையில. ஏனென்றால் நீங்க அந்த முன்னாள் முதல்வரா இருக்கிற எடியூரப்பா, முன்னாள் முதல்வர் ஷெட்டர் சதானந்த கவுடா, இப்ப சட்ட முன்னாள் சட்ட அமைச்சரா இருந்து இப்ப வேற மந்திரியா இருக்கிற இத்தனை பேருமே வந்து அனைத்து கட்சி கூட்டத்துல இவர்கள் என்ன சொல்றாங்க, தண்ணி வந்து திறந்து விடக்கூடாதுன்றாங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்வி நாராயணன் அவர்களிடம், உங்க எடியூரப்பாவை உங்க ஷெட்டரை தயவு செய்து ஓப்பனா எழுதிட்டு நாங்க சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை இனிமேல் நாங்க செயல்படுத்த மாட்டோம், காவிரியை பொறுத்த வரைக்கும் எழுதி கொடுத்து எலெக்ஷன் நிக்க சொல்லுங்க பாக்கலாம். அதை செஞ்சாங்கன்னா அவங்க கண்டிப்பாக இந்த மாநில மக்களுக்கு நியாயம் செய்ததாக இருக்க முடியும். அதை விடுத்து இன்றைக்கு இத்தனை கலவரத்துக்கும் காரணம் கன்னட அமைப்புகள் அல்ல, கன்னட அமைப்பு போர்வையில் இருக்கிற பிஜேபி தான் இதற்கு முழு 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 முக்கியமான காரணம். அதே மாத்திரமில்லை, அவர்களுக்கு எந்த குஜராத்தில் உணாவை மறைக்கிறதுக்காக வேண்டி இங்க குத்து படத்தை நடித்த படம்
இல்ல இதெல்லாம் அவசியம் இல்லாத விஷயம். இல்ல
நீங்க நீங்க
நடிக்க
யாரும் எது வேணாலும்
மறு நீங்க மறுக்கலாம்
எடுக்கிறாங்க.
பேசக்கூடாதுங்க, தவறு அது.
நாராயணன் நாராயணன்
நாராயணன், நீங்க
That is wrong.
நீங்க
மறுக்கலாம், வெயிட் பண்ணுங்க,
யாரும் வந்துட்டு
பேசுறதுக்கு நான் இல்ல, தயவு செய்து கேளுங்க
நீங்க வெயிட் பண்ணுங்க நாராயணன்.
யார் சாட்சி, உங்க பேர் என்ன வர சொல்லுங்க, போன்ல யார் வேணாலும் பேசலாம்,
நாராயணன். நாங்க வரோம் இல்ல,
ஆஹ் இல்ல நீங்க எதுக்கு அவங்க பேர் கேக்குறீங்க?
அதெல்லாம் சும்மா ஆகலாம். யூனாவுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அது?
பிரச்சனை எங்க பிரச்சனை எங்களுக்கு தெரியுங்க, உங்களுக்கு என்ன தெரியும்?
நான் வன்மையா கண்டிக்கிறேன். தவறான தவறானது பேச்சு பேச்சு பேசக்கூடாது.
உங்க இல்ல இல்ல சரி சரி
இல்ல அவங்க என்ன வேணாலும் பேசலாமா?
இல்ல நாராயணன், உங்களை பேச அனுமதிக்கிறோம். நீங்க பேசி முடிச்ச ஒரு விவாதத்தில் ஒரு விவாதத்துல பேசி முடிக்கிற வரைக்கும் ஒரு விவாதத்துல பேசி முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இல்லங்க, அனுமதிக்க முடியாது. யூனாவுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? என்ன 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 மாதிரியான ஒரு விஷயம் இது? தப்பு, தப்பு. நான் சொல்றேங்க,
பேசி முடிக்கிற வரை வெயிட் பண்ணுங்க.
இல்லைங்க நாராயணன், நீங்க பேசாதீங்க.
கர்நாடகத்துல இப்ப பேசுறது கலவரத்தை சொன்னாங்க, நான் சொல்றேன்.
நாராயணன், நீங்க சும்மா இருக்க, நாங்க பேசணும், நாங்க பேசணும்.
நீங்க பேசக்கூடாது, அப்படிலாம் பேசக்கூடாது.
நீங்க தான் இன்னைக்கு இன்னைக்கு கலவர இந்த கர்நாடகத்தை
கலவரத்தை நீங்க தான் தூண்டி விடுறீங்க. இல்ல நெல்சன், தவறு.
நீங்க
காவிரி பிரச்சனை விவசாயிகள் பிரச்சனையாக இல்லாமல் மொழி பிரச்சனையாக மாற்றி
ஏங்க அவங்க என்ன பாதிக்கப்பட்டாங்க? எப்படி பேசலாம் அவங்க? கர்நாடகா என்ன
நாராயணன்
கலவரத்தை
பாதிக்கப்பட்டாங்க?
நாராயணன் தயவு செய்து அவங்களை பேச அனுமதிங்க.
எப்படி சொல்லுவாங்க? பிஜேபி எப்படி சொல்லுவாங்க?
வழிவகுத்து எலெக்ஷனுக்காக வரவேற்ற நீங்கள் பிஜேபி தான், பிஜேபி தான்.
யூனா பத்தி இதை பத்தி அவங்க ஏன் பேசணும்? அவங்க கர்நாடகா பத்தி மட்டும் பேச சொல்லுங்க, அதுக்கு மேல அவங்க பேசக்கூடாது.
நீங்க நாங்க பாதி பாதிக்கப்பட்டவர்கள் தான், நாங்க பாதிக்கலாம்
கர்நாடகா பத்தி மட்டும் பேச சொல்லுங்க.
தயவு செய்து
சொல்லல,
இல்ல இல்ல தவறு அது.
யார் எதை பேச வேண்டும் என நீங்கள்
நாங்க பாதிக்கலாம் சொல்லல.
இல்ல அப்படி செய்ய முடியாது.
தீர்மானிக்க வேண்டாம் நாராயணன்.
அதுக்காக எப்படி வேணாலும்
நீங்க
இல்ல இல்ல
பேசலாமா?
எதுவும் பேச
இல்ல நாராயணன்,
அப்ப நான் நான் ஒரு பத்து போன்
உங்களுக்கான உங்களுக்கு
நீங்க பேசுற வரைக்கும் நான் பேசணும்.
கொடுக்கறேன், நான் பேச சொல்லட்டுமா?
உங்களுக்கு உங்களுக்கு
எனக்கு அனுமதி கொடுங்க.
நீங்க பேசுற வரைக்கும்
மறுப்பதற்கான எல்லா உரிமையும் இருக்கிறது.
நான் ஒரு பத்து பேர் நான் பேச சொல்றேன், அவங்க எப்படி அந்த மாதிரி பேசலாம்?
உங்களுக்கு மறுப்பதற்கான எல்லா உரிமையும் இருக்கிறது. ஆனால் உங்க டேர்ம் வரும்போது பேசுங்க.
தவறு அது. இல்ல இல்ல நெல்சன், அது தவறு, அது தவறு.
உங்க டேர்ம் வரும்போது பேசுங்க. தயவு செஞ்சு உங்க டேர்ம் வரும்போது பேசுங்க.
அது அவங்க கர்நாடகா பத்தி மட்டும் பேச
அவங்கள
இல்ல,
சொல்லுங்க, கர்நாடகா பத்தி மட்டும் பேச
பேசுறதுக்கு நாம அழைத்திருக்கிறோம்.
நேத்து பேப்பர்ல நேத்து
சொல்லுங்க, வேற எதுவும் பேச தேவையில்லை.
அவங்கள தயவு செய்து பேச
பேப்பர்ல
யார் அவங்க?
அனுமதிங்க.
இன்னைக்கு
அவங்கள பேச
கர்நாடகா பத்தி மட்டும் பேச
எடியூரப்பா தண்ணி விட
அனுமதிங்க.
சொல்லுங்க.
வேணாம்னு சொல்றாங்க, தண்ணி விட வேணாம்னு சொல்றாங்க.
ஆ.
செட்டர் பத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பத்தாயிரம் அடி தண்ணி விடலீங்களா? சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை இப்ப ஃபாலோ பண்ண முடியாத இவங்க. இத்தனைக்கும் காரணம் பிஜேபி தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எலெக்ஷன்ஸ்ல வரணுன்றதுதான் இவங்களுக்கு காரணமே ஒழிய வேற எந்த இந்த கர்நாடகத்தை காவிரி பிரச்சனையில் கலவர பூமியாக்கி இந்த மக்களை, அதனால சாதாரண பொதுமக்கள் நாங்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கோம் எங்களுக்கு தாங்க தெரியும்.
இல்ல, எனக்கு எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு மேடம். மேடம் எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு மேடம். எனக்கு ஒரு கேள்வி இருக்கு மேடம், கேக்குறீங்களா?
உயிரை கையில வைத்துக் கொண்டு நாங்க இருக்கிறோம். பத்திரிகைக்காரங்கள், இந்த தமிழ் பத்திரிகையாளர்கள் முகத்தை காமிக்க முடியாத மனசுக்கு அப்படியே வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாகிறாங்க. எவ்வளவு கேவலமா பேசுறாங்க. வேலைகள்ல எவ்வளவு பிரச்சனை. ஐஏஎஸ் தமிழ் ஐஏஎஸ் ஆபீசர்கள் இந்த வேலை செய்ய முடியாதுங்க. மொழி அவர் அப்படியே ஒடுக்குறாங்க. உங்க எதுவுமே பேச முடியாதுங்க. அந்த நிலைமை இருக்கு. உங்களுக்கு என்ன திருவள்ளுவர் சிலையே முகமூடி உங்க பிஜேபி பிரமிளா நேசர் என்ற அம்மா கோர்ட்ல கேஸ் போட்டு பதினெட்டு வருஷம் எங்க திருவள்ளுவர் சிலைய முகமூடி வச்சு அது அதுக்காக செஞ்சாங்க. இந்த தமிழர்களுக்கு அத்தனை பிரச்சனையும் கலவர பூமியில இந்த இன்றைக்கு இன்றைக்கு காவிரி பிரச்சனை பிஜேபியால தான். அது எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி.